வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் முருகன் கோயில். பார்த்தாலே தெரியுது எங்கே அப்படின்னா திருப்போரூர் முருகன் கோவில். எங்கே இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு முருகன் கோயில். திருப்பூரானது பழைய மகாபலிபுரம் சாலையில் அமைந்துள்ளது. ஓஎம்ஆர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஓல்டு மகாபலிபுரம் ரோடு. அது அப்படியே கண்டினியூஸாக போயிட்டு இருந்தது அப்படின்னா நாம் திருக்கோயிலை அடையலாம். சிறுசேரியெல்லாம் தாண்டி, கிளம்பாக்கெல்லாம் தாண்டி அதி அற்புதமான ஒரு திருத்தலம். முருகனுடைய ஆறு படை கோயில் அப்படின்றாங்களே, அதற்கு நிகரான ஸ்தலம் இப்போ நம்ம பார்க்குறது வன்னி மரம். இந்த ஸ்தல விருட்சம் அற்புதமான திருக்கோயில், அருமையாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாம் எப்போதுமே கோவில்களும் குளங்களும் ஸ்தல விருட்சங்களையும் பாதுகாக்க வேண்டும். இதுதான் என்வாயன்மெண்ட் சயின்ஸ் அப்படின்றது. நம்ம திருக்கோயிலில் வழிபாட்டு முறையில் முன்னோர்கள் அருமையாக பண்ணியிருக்காங்க. திருக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தூண்களிலுமே போர் வீரர் பார்க்க முடிகிறது. பார்த்துங்க, கையில் வாள் வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இத்திருக்கோயில் திருப்போரூர் முருகனுக்கு எல்லோருமே உதவி பண்ணினாங்க. உதவி பண்ணுறாங்க அப்படின்னா முருகனால் தான் நாமளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவரை எதிர்த்து சூரபத்மன் போகிறப்போ மக்கள் எல்லாரும் இறைவனுக்கு வாளேந்தி போர் புரிந்ததுக்கு உதவி பண்ணினாங்க அப்படின்றதுக்காக அந்த மாதிரி சிற்பங்களை பார்க்க முடிந்தது. அது இல்லாமல் இந்த மாதிரி சிறப்பான சிற்பங்கள் அதி அற்புதமாக இருந்ததையும் பார்க்க முடிந்தது. சிறப்பான ஒரு கலை நுட்பத்தோடு வடிவமைத்திருக்கிறாங்க. கோவில் முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி இருக்கிற மண்டபம். சைடில் குளத்துக்கு பக்கத்தில் இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற அந்த கொடி மரத்துக்கு முன்னாடி இருக்கிற ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இந்த குளம் சிறப்பு என்னென்னா வற்றாத குளம். நான் பார்த்துருக்கிறேன், எனி டைம் பயங்கர கோடை காலமாக இருந்தாலும் சரி அப்படியே இருக்கும் குளம், அற்புதமானது. இப்போ நம்ம பார்க்குறது அந்த மெயின் ரோடில் யோமாரிலேயே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஒரு லெஸ் தேன் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் பரமசிவன் பார்வதிக்கு கோவில் உண்டு. ரொம்ப விசேஷமானது. ஏன்னா மலையில் யூஸ்வலாக குன்றுதோறும் குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பரமசிவன் பார்வதி தேவி மேலே இருக்கிறாங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். இங்கே முன்னாடி எப்போதும் போல் விநாயகரை வழிபடலாம். சின்ன ஒரு குன்று தான், ரொம்ப மலை அப்படின்லாம் நினைக்க வேண்டியதே கிடையாது. அப்படியே ஆல்மோஸ்ட் ஃப்ளாட், கொஞ்சம் இந்த மாதிரி தான் பார்க்கும்போதே தெரியுது. இதுதான் அந்த சிவன் சன்னதி, கொடிமரத்துடன் அற்புதமாக இருக்கிறாரு. நான் சென்ற அன்று எதுக்கு இந்த கோவிலுக்கு நான் போனேன் அப்படின்னா, இன்றைக்கி உழவார திருப்பணி, நந்தீஸ்வரர் உழவார திருப்பணி அன்பர்களுடன் அடியார்களுடன் ஒரு படை அப்படின்னு சொல்லணும். அவங்க கூட உழவார பணிக்கு போனப்போ தான் இதெல்லாம் காட்சி பண்ணினேன். அதனால் நம்ம ஊர் கோவில்களை எப்போதும் மன்னர்கள் கட்டிய கோவிலை நாம் அனைவரும் சிவனடியார்களாக ஒன்று சேர்ந்து, பக்த கோடிகளாக ஒன்று சேர்ந்து இறை பணியில் எப்போதுமே ஈடுபட்டு மன்னர்கள் கட்டிய கோவில்களை மக்களாட்சியில் மக்கள் சிவனடியார்கள் தொண்டு செய்து இவற்றை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டும். அதைத்தான் இந்த நந்தீஸ்வரர் உழவார திருப்படையினர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையும் காட்சிப்படுத்தி இதனுடைய முக்கியத்துவம் ரொம்ப முக்கியம். நமது கோவில்களை தூய்மையாக வைத்திருப்பது. பாரத தேசம் தூய்மையாக இருக்கணும் அப்படின்னா கோவில்கள் முதல்ல தூய்மையாக இருக்கணும். அதைத்தான் அவங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அற்புதமான இந்த திருக்கோயிலின் சிவன் வழிபாடு, முருக வழிபாடு இதெல்லாம் காரணமானவர் சிதம்பர சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு இத்திருக்கோயிலின் வரலாறு, திருக்கோயிலின் சிறப்புகள் பற்றி நமது அர்ச்சகர் கூறுவதை கேட்கலாம்.
ஸ்ரீ குருப்பியோ நம. ஹரி ஓம். சுவாமி வந்து பாலாம்பிகை சுவாமி, பாலாம்பிகா சமேத கைலாசநாத சுவாமின்ட்டு பேர் சுவாமியினுடைய நாமதேயம். முத முதல்ல சிதம்பர சுவாமிகள் வந்து இந்த திருப்பூர் முருகன் கோயிலை வந்து ஜீர்ணோத்தாரம் பண்ணுறச்சு இங்கே வந்து தங்கியிருக்கார். சுவாமி பிரத்யட்சமாக முருகன் வந்து காட்சி கொடுத்து அதுக்கப்புறம் அவர் தங்கியிருக்கிற இடத்துலேருந்து சிதம்பர சுவாமிகள்ன்ற மகான் வந்து தங்கியிருக்கிற இடத்துலேருந்து சுரங்கப்பாதை வழியாக வந்து கீழே வந்து வேம்படி விநாயகர்ன்ட்டு ஒரு ஆலயம் முதல்ல முதல்ல இந்த கோயில் இது பண்ணுறது அந்த இடத்துல தான் இருந்து சுவாமி தங்கியிருந்து அதுக்கப்புறமா தான் அப்புறம் மடம் ஏற்பாடு பண்ணி சிதம்பர சுவாமிகள் பூஜை பண்ணி தங்கி பூஜை பண்ண இடம். அதுக்கப்புறம் அந்த மகானுடைய இதுலேயே சுரங்கம் அமைச்சு ஆதி காலத்தில் வந்து சுரங்கப்பாதை வழியாக மகான்கள்லாம் வந்து சுரங்கப்பாதையிலே அந்த பிள்ளையார் கோயில் அவர் தங்கியிருந்த மடத்துலேருந்து கிளம்பி விநாயகர் வேம்படி விநாயகர்னு அந்த பிள்ளையார் ஆலயம், மேலே சுவாமி பாலாம்பிகை கைலாசநாத சுவாமி, இதை அது ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து முருகனை போய் கீழே தரிசனம் பண்ணதாக ஐதீகம். ரொம்ப புராதனமான ஒரு இது. அவர் வந்து ஏழு முறை கடலில் மூழ்கி எட்டாவது முறை தான் இந்த சிதம்பர சுவாமிகள்ன்றவர் வந்து இந்த மகான் கோயிலை கண் நிறுவனம் பண்ணுறார். அப்படிங்கிறச்சே அது யுகங்கள் முன்னாடியே இருந்திருக்குது. இந்த ஊரினுடைய நாமதேயத்தில் வந்து ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு பேர், யுத்தபுரி, தாரகாபுரி, சமராபுரி மாதிரி இப்போ திருப்போரூர்ன்ட்டு வந்து முத முதல்ல வந்து விண்ணில் போர் ஆரம்பித்த இடம். அதனால் ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் இது. எல்லாம் முருகன் வந்து எல்லா இடத்துலையும் மலை மேலே தான் இருப்பார். இந்த இடத்துல மட்டும் ஒரு மாறுதலாக அப்பா அம்மா தாய் தந்தையே மேலே இருக்காங்க, சுவாமி முருகன் புள்ள வந்து கீழே இருக்கார். ரொம்ப சிறப்பு அம்சம் இந்த திருப்போரூரில். எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு அம்சம் முருகன் வந்து பிரம்மாவை படைக்கும் தொழில் ஏற்று நடத்தினால இந்த ஒரு ஊரில் மட்டும்தான் சுவாமி கையில் ஜபமாலை, கிண்டி, அபயஸ்தம், ஊர்வஸ்தத்தோடு இருக்கார் சுவாமி. ரொம்ப விசேஷமான ஒரு இது. அதே மாதிரி ஆறுபடை வீட்டில் உபதேச மூர்த்தின்ட்டு உபதேசம் இதுன்றது ஒரு பேர் சுவாமி மலை. அங்கேயே அந்த விக்கிரகம் கிடையாது. திருப்போரூரில் அந்த சுவாமி மலை தந்தைக்கு உபதேசம் பண்ண விக்கிரகம் இங்கே ரொம்ப சிறப்பு அம்சம். இந்த திருப்போரூரினுடைய மகிமைகள் நிறைய. சுவாமி வந்து ஓம்கார சுரூபத்தில் இருக்கிறதாக ஒரு ஐதீகம் இந்த கோயிலுடைய அமைப்பு.
ஓம்கார சுரூபத்தில் இருக்கிறதாகும். இந்த கொடிமரம் எல்லா ஊர்லேயும் வந்து கொடிமரம் உள்ளடங்கிற ராஜகோபுரம் வெளில இருக்கும். இந்த ஒரு ஊரில் மட்டும் கொடிமரம் வெளியிலையும் ராஜகோபுரம் உள்ளடங்கியிருக்கும். வேறு எங்கேயுமே இதெல்லாம் பார்க்க முடியாத ஒரு சிறப்பம்சம். ஆறுபடை வீட்டுக்கும் முதன்மையான திருப்போரூர் முருகன். அப்புறமா தான் அந்த ஆறுபடை வீடுகள்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு கருணாகரமூர்த்தி. விசேஷமான சொன்ன பிரதி மாதங்கள் ரெண்டு பிரதோஷமும் வளர்பிறை தேய்பிறை பிரதோஷமும் சிறப்பாக நடக்கும். வருஷத்தில் வர சிவராத்திரி, மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷமான வித பலவிதமான அபிஷேகங்கள், எல்லா விதமான இதுவும் சுவாமிக்கு ரொம்ப விசேஷமாக சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு ஆலயம். அன்னாபிஷேகம், இதில் நடக்கக்கூடிய அன்னாபிஷேகம், அஷ்டமி ரெண்டு பைரவ பைரவருக்கு ரெண்டு அஷ்டமியும் சுவாமிக்கு வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி சிறப்பு அபிஷேகங்கள். சுறா பிரார்த்தனை ஸ்தலம் ரொம்ப சுவாமி வந்து பரிபூர்ணமான அனுகிரகம், கருணாகரமூர்த்தி. மேலே இருக்கிற சுவாமி அம்பாளாகட்டும், கீழே இருக்கிற உற்சவ இவர் முருகனாகட்டும், ரொம்ப ஒரு சிறப்பு அம்சம் வாய்ந்த ஒரு இது. நம்மளுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் பரிபூர்ணமான அனுகிரகம் உண்டு. அவ அவருடைய பிரார்த்தனையும் ரெண்டாவது அவ அவருடைய தெய்வ அனுகூலங்கள் பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தில் சிறப்பாக நடக்குது. சிறப்பு.
நம்ம சிவன் கோயிலை சுற்றி வரும்போது பிரகாரத்தில் இந்த மாதிரி கல்லெல்லாம் அடுக்கி வச்சு வீடு கட்டுறேன் அப்படின்னு சில பக்தர்கள் பண்ணுறாங்க. அது அப்புறம் உழவார திருப்பணி மக்கள் அது எல்லாத்தையும் இது பண்ண வேண்டியிருக்குது. ஸோ மக்கள் கோயிலுக்கு போனோம், இறைவனிடம் வரம் வாங்கினோம் அப்படின்ட்டு இருந்தால் நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா கல்லெல்லாம் அடுக்கி வச்சாங்கன்னா இன்னொரு உழவார பணி அன்பர்கள் வந்து அதையெல்லாம் அப்புறப்படுத்தி சுத்தம் பண்ணுறது ஒரு வேலையாயிடுது, ஒரு பணியாயிடுது. இத்திருக்கோயில் முருகன், திருப்போரூர் முருகனுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, அந்த திருக்கோயில் விசேஷம் என்ன அப்படின்னா, புற்றிடம் கொண்ட அந்த பெருமானுக்கும் அவன் துணைவியாருக்கும் புனுகு சட்டமே சாத்தி அலங்கரிக்கின்றனர். அபிஷேகம் கிடையாது திருப்போரூர் முருகன் கோயிலில். முருகன் கோயிலும் கைலாசநாதர் கோயிலும் அருகிலேயே இத்திருக்கோயிலை கட்டிய சிதம்பர சுவாமிகளின் மடமும் அற்புதமாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மூணு பேரையும் நாம் தரிசித்து அருள் பெறுவோம். ஓம் நம சிவாயா. வெற்றிவேல் வீரவேல்.